Kayakalpam T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம மூட்டு வலிக்காக முடக்குவாதத்துக்காக எண்ணெய் காய்ச்சிட்ருக்கோம். அது OTHTHADAM, ஒத்தட சிகிச்சைக்காக எண்ணெய் காய்ச்சிட்ருக்கோம். இப்போ வந்து ஐயா வந்து ஏற்கனவே ரெண்டு டைம் வந்து இப்போ மூணாவது தடவை வந்திருக்காங்க. ரெண்டு டைம் வைத்தியம் பார்த்துட்டு கிளம்பிட்டு போயிட்டாங்க. இப்போ மூணாவது சிட்டிங்கு நம்மகிட்ட வந்திருக்காங்க. இப்போ ஐயா கிட்ட நம்ம கேட்கலாம், எப்படி இருந்தது ரெண்டு தடவை வைத்தியம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம அவரோட முன் அனுபவத்தை நம்ம கேட்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம். முதல் தடவை வந்தேங்க.
ம்
அப்போ இந்த ஒத்தனம்லாம் கொடுத்தாரு, புகை அது இதெல்லாம் பண்ணாருங்க. அப்போ எனக்கு கீழேருந்து கால் வீக்கம் ஜாஸ்தியாக இருந்தது. எப்படி இப்போ இந்த ரெண்டு ஒவ்வொரு தடவும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வந்துச்சு. இப்போ மூட்டில் மட்டும்தான் எனக்கு பிரச்சனை, மீதியெல்லாம் தொடை வலியெல்லாம் குறைஞ்சி போச்சு. இப்போ இந்த மூணாவது தடவை கொடுத்துட்டோம்னா சரியாயிரும்னு சொல்கிறாரு. இப்போ நான் அதுக்காக தான் வை- வைத்தியத்துக்கு வந்திருக்கிறேன். ஐயன் மாற்ற ஆரம்பிப்பார். அவர் எப்படி செய்கிறாங்கிறத நான் தெரிஞ்சுக்க வேண்டிய வந்திருக்கேன்.
இல்லை, இப்போ இந்த வைத்தியரை நீங்கள் எதில் பார்த்து?
யூடியூப்பில் பார்த்து தான் யூடியூப்பில் பார்த்து தான் எனக்கு தெரியும்.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் கரூருக்கு பக்கத்துலங்க.
அங்கேருந்து வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறீங்க.
அங்கே ஆமாம் ஆமாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போவோம்.
ம் உங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கா?
ஆமாம், எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது.
ஆ
மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குது. அதனால தான் மூணாவது தடவை நான் வந்திருக்கேன்.
ம் அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களா?
வேறு பக்கம்லாம் எடுத்தேங்க. அது ஒரு பத்து நாளைக்கு வரைக்கும் மறுபடியும் வந்துடுது அந்த வலி.
ஆ
இப்போ இது வந்து எடுக்கும்போது எனக்கு அது ஒரு முதல்ல இருந்த வைத்தியத்துக்கு இது ஏதாவது பரவாயில்லைங்கிற மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ
இந்த மூணாவது தடவை பண்ணாலே போதுங்கிறாரு. இந்த தடவை பண்ணிட்டுன்னா எனக்கு அடுத்தாப்புல என்னங்கிறது அவர் வைத்தியத்தில் தெரிஞ்சிருன்னு நினைக்கிறேங்க. எனக்கு ஒரு திருப்தி இருக்குது.
சரி.
இதோட மூணாவது தடவை வந்திருக்குங்க இந்த முட்டி வலிக்காக. வைத்தியர் வேலையை முடிச்சிட்டாரு. அதனால் இப்போ வைக்க வைக்கவே ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அவர் சொன்ன மாதிரி இந்த விட முடிஞ்சு வை எனக்கு வந்து முட்டி வலி குணமாயிருங்க எனக்கு ம மனப்பூர்வமாக தெரியுதுங்க. அடுத்தாப்புல அவர் என்னோடய வைத்தியம் எப்படிங்கிறத நான் அடுத்தாப்புல வந்தால் பார்த்துக்கலாம்னு சொல்லிக்கலாங்கிறது நன்றி. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இப்போதைக்கு வைத்தியம் பரவாயில்ல. ஆ நல் ஓரளவுக்கு இருக்குதுங்க.
வலிக்குதுங்களா?
முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல.
ம்
ஆ சரி, நன்றி.
பத்திங்கிறது அதாவது என்னென்னா, குளிர்ச்சியான சேர்த்தக்கூடாதுங்க.
ஆ
சேர்த்தும் போது நீர் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும், வலி அதிகமாக கூடும்.
ம் ம்
இந்த முட்டியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா புளிப்பு அதிகமாக சேர்த்துவாங்க, அது சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ம்
குறைச்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வராது. நம்ம அந்த OTHTHADAM கொடுக்க கொடுக்க உடம்பு வார்ம் பண்ணுறோம் இல்லையா, அந்த நீரை பூரா கிறங்க வைக்கிறோம்.
ஆமாம். ம்
அந்த நீர் என்ன ஆச்சுன்னா மீன் யூரினில் அந்த நீர் வெளியே வந்துடும்.
ம்
இப்போ எங்கள் இடத்துல நீர் இருக்குன்னா இந்த OTHTHADAM கொடுத்தோன்னா நீர் அப்படி இதாயிருங்க, அப்படியே அந்த நீர் உள்ள கரைங்கிரும்.
ம் ஓ
மேலே சுரந்து சுரக்குங்கிற நீர் வந்து கரைங்கிரும்.
ம்
கரைங்கி நேரம் வந்து இதில் யூரினில் அந்த நீர் வெளியே வந்துடும்.
ஓ
அதான் அந்த ஒத்தடத்தோட இதே. அதுதான் எவ்வளோ கால் வீக்கமாக இருந்தாலும் இந்த வைக்க வைக்க வீக்கம் போனால் அப்படி வடி வடிஞ்சிரும்.
ஓ இப்போ இதில் வந்து எ எத்தனை வகையான மூலிகை சேருது?
அப்போ முடக்குவாதத்துக்கு நம்ம இது வந்து ஒரு அஞ்சு வகையான மூலிகை வச்சுட்டு வச்சுருவோங்க.
ஆ
அதில் ஒரு அஞ்சு வகையான மூலிகை போட்டு காய்ச்சிருவோம் எண்ணெய்.
ஓ
அப்போ அதில் வந்து OTHTHADAM கொடுக்கணும். மொத்தம் பத்து வகையான.
அதான் இந்த இந்த பைக்குள்ளார அஞ்சு வகையான மூலிகை வச்சுருவீங்க.
மூலிகை இருக்குது. ஆமாம் ஆமாம்,
அது பூரா வேறு வேறு. இதில் எண்ணெயில் போடுறது வேறு ஐட்டம்.
வேறு வேறு.
ஆ.
அது அஞ்சு மூலிகை போட்டு காய்ச்சுவோம். கா
இப்போது இது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ எத்தனை பேஷண்ட்ஸை குணப்படுத்தியிருப்பீங்க?
அது கணக்கு இல்லைங்க, ஒரு ஒரு ஆயிரத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ. ஆ. நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வைத்தியம் பார்க்குறீங்க?
எட்டு வருஷம் பார்க்குறோங்க.
ஆ.
ம் எனக்கு நாங்களும் நோட்டு போட்டு கணக்கு எழுதி வைக்கல. எப்படியும் மாதத்துக்கு ஒரு ஒரு ஐம்பது அறுபது கணக்கு போட்டால் கூட எட்டு வருஷத்துக்கு கணக்கு போட்டுங்களேன், மேலேயே இருக்கும்.
ஆ. ம். இங்கே எவ்வளோங்க செலவாகும்
செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஆகுங்க
ஒரு தடவைக்கு?
ஒரு தடவைக்கு.
ஆ.
அதை தாண்டி வந்து அந்த ம மருந்துக்கு அவங்க இதை பொறுத்து
இது நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு மருந்து தருவீங்களா?
ஆ கொடுக்குறோம்.
ஆ.
ம் அது தனி அது தனியாகவும்.
அதுக்கு தனி செலவாகும்.
அப்புறம் சில பேர்த்துக்கு கால் ச சவுண்டு வருங்க, நரக்கு நரக்குன்னு.
ம். ஆமாம்.
அதுக்கு எறும்பு வெண்ணெயில் காய்ச்சின்னா கொடுக்கும். அது எறும்பு வெண்ணெய், திப்பிலி, இது யானை திப்பிலி, வசம்பு, அமுக்கரை வேர் மூணும் போட்டு எறும்பு வெண்ணெய் போட்டு காய்ச்சி கொடுப்போங்க.
ம். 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 ஓ.
அது இந்த மேலே போட்டோன்னா அந்த உள்ள ஜவ் வந்து வளர்ந்துடும்.
ஓ.
அதுக்கு அது கல நைட்டு அந்த எண்ணெயை போட்டு காலை சுடுதண்ணி வச்சு கழுவிக்கணும். அதே மாதிரி மொ முடக்கத்தான் கஷாயம் கொடுப்போம்.
ம்.
அதை தாண்டி வேறு எங்களுக்குன்னு மூட்டு வலிக்குன்னு சில தைலம் நிறைய தைலம் இருக்குது, ஒரு அஞ்சாறு தைலம். அது எந்த தைலமோ அவங்களுக்கு எது சூட் ஆகுதோ அந்த தைலம் கொடுப்போம்.
ம்.
ம் மேலே வச்சு இதுக்கு என்ன வச்சு மூணு டப்புன்னு.
ஏதாவது சாக்கு தான் மூடலாம்.
இல்லை, அந்த மூடி வச்சு மூடுங்க.
எந்த மூடி?
இந்த அதை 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 வச்சு மூடுங்க, வச்சு மூடுங்க. ஆ.
இப்போ உங்கள்கிட்ட வரும்போது இந்த மூட்டு வலி பிரச்சனை, முடக்குவாத பிரச்சனை, அதுக்கெல்லாம் வர்றாங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து எத்தனை தடவை வர வேண்டியதாக இருக்கும்?
ஆமாம், நம்ம ஒல்லியாக இருந்தாங்கன்னா பாஞ்சு நாளைக்கு ஒரு டைமுங்க.
ம்.
குண்டாக இருக்காங்க, ஃபேட்டாக இருக்காங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு டைம் வரணும், அவ்வளோதான்.
ம். ம். இல்லை, இப்போ ரொம்ப தூரத்துலேருந்தெல்லாம் இருக்காங்கன்னா?
ஆமாம் ஆமாம். அது தூரத்துலேருந்து இருக்காங்க அப்படின்னா நான் மூணு நாள் கண்டினியூவாக வைத்தியம் கூட பார்க்கலாங்க.
ஆ.
அதுக்கு உடம்பு ஒத்துழைக்குமானால் கண்டினியூவாக மூணு நாள் கூட பார்த்துக்கலாம்.
ஆ. ஓ. இது இல்லாமல் வந்து நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கும் மெடிசன் தர்றீங்க, அப்படி தானே?
நம்ம ஆ கொடுக்குறோம். ஆமாம்
இந்த OTHTHADAM கொடுக்குறது இல்லாமல் உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு மெடிசன் தர்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டுக்கும் சேர்த்தா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும்?
செலவுன்னா ஒரு தடவை ஆயிரத்தி இரநூத்தம்பது ப்ளஸ் ஐநூறுவாங்க, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருங்க.
ம்.
ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அப்படின்னா ஒரு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு, அது அதிகபட்சம் ஒரு ஐயாயிரரூவாக்குள்ளே நம்ம இதை குணப்படுத்திக்கலாம்.
பண்ணி பண்ணிக்கலாம்.
ம் ம்
அப்போது ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த தைலம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்களே காய்ச்சி ஒட்ட OTHTHADAM வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொரியரில் அனுப்பிச்சிடுவீங்களா?
அது முடியாதுங்க.
ஆ.
ஏன்னா இதுக்கு வந்து அனுபவம் வேணும்.
ஆ.
இருந்தால் மட்டும்தான் ஒத்தனை வைக்க முடியும்.
ஓஹோ. ஒரு சில பெரியவங்கள்லாம், வீட்டு பெரியவங்கள்லாம் வந்து இந்த உப்பு வறுத்து ஒட்ட OTHTHADAM வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அது மாதிரி வந்து சரி மூ மூலிகையை கொடுத்துட்டா உப்புக்கு பதிலாக மூலிகையை போட்டுக்கிறோம், எண்ணெய் கொடுத்துட்டிங்கன்னா எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணி அதில் OTHTHADAM வைக்க போகிறோம்.
ம்
அப்போ நீங்கள் கொடுக்கலாம் தானே?
அது என்ன ப்ராப்ளம்னா, வதக்கிறதுலேயும் டெக்னிக் இருக்குது, அதை உள்ளே வச்சு கட்டுற டெக்னிக் இருக்குது, எவ்வளோ ரேஷியோ
ம். ம்.
இத்தனை பங்கு ஒரு மூலிகை, அஞ்சு மூலிகை அஞ்சு ஒரே மாதிரி போடக்கூடாது.
ம்.
ஒன்று அதிகம் ஒன்று கம்மி அப்படி போடணும். இல்லைன்னா கொப்பளிச்சிடும் வச்சோன்னே.
ம்ஹும்.
அப்புறம் அந்த எண்ணெய் சூடு அதிகமாக வச்சா நெருப்பு பிடிக்கும். அதனால் நம்ம அனுபவம் இல்லாதவங்க இதை வைக்க முடியாது.
ஓ ஓ
இது கண்டிப்பாக அனுபவம் இருக்கணும். அதெல்லாம் நம்ம தான் வைக்கணும். அப்படி இங்கே வந்து நல்லா கொஞ்சம் விவரமானவங்க இருந்து கொஞ்சம் உஷாராக பார்க்குறவங்க இருந்தால் நாங்கள் சொல்லி கொடுத்தோன்னா எங்கிட்ட கொடுப்போம். அப்படியெல்லாம் கொரியரில் கொடுக்க மாட்டோம்.
அப்போ ஒரு தடவையாவது உங்களை வந்து நேரில் பார்க்கணும்.
வரணும். ஆமாம்,
நான் உங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன ட்ரைனிங் மாதிரி ஒன்று கொடுத்து பொருளை கையில் கொடுத்து அனுப்பிடுவீங்க.
கொடுத்துட்டு பொருள் நான் நான் இடித்து கொடுத்துருவோம்.
ம்
அந்த எப்படி வதக்கிறது எப்படி ஒக்க வைக்கிறதுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ம் சிறப்பு சிறப்பு.
அது போல் வைக்கணும். ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு வச்சு இந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சு எங்கள் அப்பா வந்து எங்கள் பையனுக்கு ஒத்தனை வச்சு இந்த எடுத்து அப்படியே வச்சுட்டா அப்படி அப்படியே சொயின்னு அப்படியே வேறு வெந்து போய் அந்த பையன் மாட்டி என்கிட்ட வந்து நான் வைத்தியம் பார்த்து அவன் சரி பண்ணி விட்டேன்.
ஐயோ ஐயோ
அவன் கதற கதற கதறிட்டான்.
என்ன இல்லை
இல்லை
வச்சு அப்படியே வச்சு அழுத்திட்டான் அப்படியா.
ஆமாம், வேணும் வேணும்.
ஏன்னா அதுக்கு வைக்கணுங்கிறத அவர் மறந்துட்டாப்புல.
ஆ ஆ
அதான் அதான் அதை ஆற்றி ஒரு லெவல் உடம்பு தாங்குற அளவுக்கு கொண்டு வந்து பறந்து கொண்டாந்து வைக்கணும்.
இது வந்து வச்சு இங்கே கொண்டு வந்து பதத்தை கொண்டு வந்து, அதாவது என்னென்னா இதில் இருக்கக்கூடிய அந்த தைலம் வந்து வெளியில் இருக்கக்கூடாது.
இது.
ம் ம்
வெளியில் தைலம் ஒரு பொட்டு வைக்கும்போது பாருங்கள், ஒரு பொட்டு வெளியில் இருக்காது, உள்ளே தான் தைலம் இருக்கும்.
ம்
வெளியில் இருக்கிற தைலம் மேலே பட்டுனா கொப்பளிச்சிடும். இப்போ வைக்கிறோம் இல்லையா, வைக்கிறீங்க. இப்போ தைலம் பூரா வெளியில் இருக்குது, தெரியுதுங்களா?
ம் ம் ம்
இந்த தைலம் இங்கே வந்து இதாகிடுச்சு. இப்போ வந்து இது வெளியே வச்சுன்னா கொப்பளிச்சிடும்.
இந்த ஒரே நிமிஷம். ம் தெரியுதுங்களான்னு கேட்டிங்களே, அப்போ தெரியணும்ல.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆ தெரியுதா?
ஆமாம் தெரியுது.
இப்போ என்ன பண்ணு, இது வச்சு அழுத்துறோம்.
ம்
அப்போ அதெல்லாம் உள்ளே போயிடும், இதெல்லாம் வெளியில் ஒட்டிக்கும். இப்போ பாருங்க, இப்போ இது இதில் இது இதில் பிடிக்கிற டெக்னிக் இருக்குது. இப்படி அமுத்தி வச்சிங்கன்னா உள்ளே இருக்க தைலம் வெளியே வந்துடும். அப்போ இப்படி வச்சு இப்படி வச்சு தான் OTHTHADAM கொடுக்கணும். இப்படி அமுத்திங்கன்னா அந்த தைலம் வெளியே வந்து கொப்பளிச்சிடும். அதான் விஷயம். இது கொப்பளிக்காமல் வைக்கணும்.
சிறப்பு, மிக்க நன்றிங்க.
ம், நன்றி.
அவசியம் நேரில் வரக்கூடிய உங்களுக்கு இங்கே இதில் கீழே தெரியல நம்பரில் கால் பண்ணால் நீங்கள் தாராளமாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க தானே?
கொடுப்போம்.
மகிழ்ச்சி.